இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த படத்தோட கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இந்த கடை இந்த படத்தோட கதையோட முக்கியத்துவத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கதையோட முக்கியத்துவத்தை இது இந்த படம் பல டைமென்ஷனில் பார்க்கலாங்க. நீங்கள் எந்த டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த படத்துக்கு பல டைமென்ஷன் இருக்குது. ஆஸ் சிம்பிள் as that. நான் கடைசியில் ஒரு குட்டி குட்டி டாக்குமெண்ட்ரி போட்டிருப்பேன், அதை நான் வெளியே ரிவீல் பண்ணலாம், தப்பு இல்லை. நமக்கு ஒரு அழகான பூமி இருந்தது. நம்ம அப்பாக்கள் எந்த நல்ல பூமியில் வந்தாங்களோ அதில் நம்ம வாழலை. நம்ம தாத்தாக்கள் எவ்வளோ நல்ல பூமியில் வாழ்ந்தாங்களோ அதில் நம்ம அப்பாக்கள் வாழலை. நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல பூமியில், உங்கள் எல்லாத்துக்கும் குழந்தை இருக்கும், அடுத்த ஜென்ரேஷன் இருக்கும், நம்ம விட்டுட்டு போகிறது இன்னும் ஒரு சாக்கடை தான் விட்டு போகிறோம். That is, அதை அதை சொல்கிறதுக்கு நான் இது மட்டும் டைரெக்டாக சொன்னேன்னு வைங்களேன், ஒரு டாக்குமெண்ட்ரி படம் ஆகிடும். சரி, சொல்கிறதுக்கு ஒரு கதை வேணும், ஒரு விஷயம் வேணும், பார்க்குறதுக்கு ஒரு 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 டோட்டலாக ஒரு ஃப்ளோ வேணும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ளோ வேணும் இருந்தால் தான். ஸோ பல விஷயங்களும் இதை மாறி மாறி கொண்டு வந்திருப்போம். கதைக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கலாம், ஆனால் எல்லாமே வீவாக இருக்கு. அதான் அந்த ஸ்கிரிப்ட். ஸோ கதைக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ நீங்களே சொன்னீங்க இல்லையா, கதைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணி இருக்கு இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
இதை நீங்கள் தேட்டருக்குலாம் ரிலீஸ் பண்ணும்போது ஜென்ரல் ஆடியன்ஸ் இதை அக்செப்ட் பண்ணாதான் இது வந்து வெற்றி படம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு புரியல அப்படின்னா நீங்கள் நினைச்ச விஷயம் கொண்டு போய் சேர்க்க முடியாது.
ஆ ஓகே.
ஓகே, அப்போ ஜென்ரல் ஆடியன்ஸை மைண்டில் வச்சு தானே நீங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணணும்.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம் கண்டிப்பாக ஜென்ரல் ஆடியன்ஸ் மெயினாக வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்கள் மொ
இது எத்தனை பேர் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அக்செப்ட் சார் மக்கள்கிட்ட போனால் தான் தெரியும். ஏன்னா இங்கே வந்து நான் ஒரு படம் தான், ஒரு கதை எழுதி நான் ஒரு இயக்குனர், ஒரு கிரியேட்டர், ஒரு படம் எடுக்கிறேன். அக்செப்டன்ஸுங்கிறது தேட்டருக்கு போனால் தான் தெரியும். இப்போ நீங்கள் நாளைக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க, தேட்டரில் மக்கள் பார்க்குறாங்க, அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸாக்டாக நமக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரசிப்பாங்களா மாட்டாங்களா தான் அடுத்த கட்டம். இது ஒரு நான் எப்பயுமே ஒரு ஒரு பிச் தான். நான் எப்படி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒரு கதையை போய் சொல்கிறேனோ அது ஒரு பிச் தான் போய் சொல்கிறேன். அவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்த்துட்டு சரி வேற ஏதாவது கதை இருக்கான்னு கேட்குறாங்க, இல்லை இந்த கதையை பண்ணுறாங்க. ஸோ அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ முதல் ஆடியன்ஸ் அவர் தான். அவர் அக்செப்ட் பண்ணிட்டு காசு போட ஏற்றுக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் காசு போடுறாரு, அதுக்கப்புறம் அந்த படம் முடிச்சிட்டேன். இப்போ ஆடியன்ஸ் அங்கே போனாதான் அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு இயக்குனரும், நான் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு இயக்குனரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க படத்தை மக்கள் ஏற்றுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் எடுக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் நானும் எடுத்திருக்கேன்.
சார், குமரி கண்டம் அழிந்ததும் மாயன் காலம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
நம்பிக்கையில எடுத்திருக்கீங்க இல்லையா?
Okay sir.
ஆனா அதை கொஞ்சம் புரியாத மாதிரி சொல்லியிருக்கீங்க, அதை தான் அவர் கேட்குறாரு.
இல்லை சார், என்னன்னா சிம்பிளான விஷயம் சார். குமரிக்கண்டம் அழியும் போது நானும் இல்லை, நீங்களும் அங்கே இல்லை. அதை பற்றி அதை பற்றி இல்லை சார், அது வந்து எக்ஸாக்டாக அதை பற்றி ஹிஸ்ட்ரி நம்மகிட்ட கிடையாது.
இல்ல, ஆனா நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருக்கோம்.
ஒரு இதுதான் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான ஹிஸ்ட்ரி கிடையாது. ஸோ அது பாதி கேள்விப்பட்டதும் பாதி குட்டி ஆராய்ச்சி பண்ணதும் பாதி கற்பனையில் எல்லாம் கலந்து தான் அதை பண்ணியிருக்கோம். இப்படியாக இருக்கலாம், இது என்னுடைய யூகம். நாளைக்கு நீங்கள் அந்த படத்தை எடுத்தீங்கன்னு வைங்க, குமரிக்கண்டத்தை பற்றி உங்கள் யூகத்தின்படி அது வேற மாதிரி மாறும். ஸோ இது ஒரு யூகம் தான். இந்த இதை வந்து நம்மள்ட்ட வந்து இது இதான் நடந்ததுங்கிற ஒரு ஃபேக்டை சொல்றதுக்கு ஆட்கள் கிடையாது. குமரிக்கண்டத்தை பற்றி நம்ம நம்ம கவர்மெண்ட்டோ இல்லை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோ வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான், அது ஒரு விஷயம். அவன் அதுக்கு லெமுரியான்னு பேர் வச்சிட்டான். குமரிக்கண்டம் இன்னைக்கு லெமுரியா, லெமுரியாங்கிற பேர் தான் அதிகமாக தெரியப்படுது. குமரிக்கண்டம் ரொம்ப கம்மியாக தெரியப்படுது. தமிழ மாதிரி நாளைக்கு கம்யூனிட்டி கா தமிழ் மேன் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் what is the first language in the world அப்படின்னா தமிழ் அப்படிங்கிறான். நம்ம வந்து நம்ம தமிழில் பேச மாட்டேங்கிறோம்.
நம்ம என்னன்னா இது என்னன்னா என்னடா தமிழ் தமிழ் அப்படிலாம் கிடையாது சார். உலகத்துல ஆதின்னு ஒன்று இருந்தது, அந்த ஆதி நம்ம தான். உலகத்துக்கு இந்த இந்த சிம்பிளான இது என்ன, நீ என்ன பருப்பு மாதிரி பேசுகிற, உலகத்தை நீங்கள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கேவலமாக ஒப்படைச்சிட்டு போறீங்க, இப்படியே போச்சுன்னா உலகம் அழிஞ்சு போயிடும் நாளைக்கு. எவன் அது அந்த உலகம் அழிக்கிறவன் வேறு யாருமே இல்லை, நான் தான், நீங்கள் தான், உங்கள் பிள்ளை தான். எங்கள் அப்பன் பேர எனக்கு என்ன விட்டு போயிடலாம் பாரு, சோத்த விஷமாகவும் இங்கே சுவாசிச்சுட்டு இருக்கோமே. யாரோ ஒருத்தர் நல்ல காற்று நல்ல காற்றை சுவாசிக்கிறீங்களா சொல்லுங்களேன், கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியுமா? நம்ம எவனுமே நல்ல காற்று சுவாசிக்கல. நல்ல சோறு தின்னமா அன்னைக்கு நம்ம சாப்பிட்றது விஷம், நல்லா தண்ணி குடிக்கிறோமா அது விஷம். அடிப்படை வாழவே தகுதி இல்லாத பூமியாக அதை மாற்றிட்டோம். அதை சொல்றதுக்கு ஆழமாக ஒன்று கொண்டு போய் சொல்லணும். இதை நான் முன்னிறுத்தி பார்க்கும்போது எனக்கு கடவுளை நான் பார்த்தது கிடையாது, நீங்களும் பார்த்தது கிடையாது. ஆனால் எனக்கு யார் மேலே நம்பிக்கை வைக்க சொல்லுங்க? அரசியல்வாதி மேலையா? நாளைக்கு வந்து அவனை காப்பாற்றிடுவான், இவன் தண்ணியை சுத்தம் பண்ணிடுவான், காற்றை சுத்தம் பண்ணிடுவான் என்ன கிடையாது. எந்த அரசியல்வாதி பேர் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இல்லை நான் சொல்றேன். நம்ம எவனுக்குமே எவன் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. குண்டு போட்டுட்டு தான் இருக்கானுங்க பக்கத்தில், அடுத்து இங்கே வருவானுங்க. இப்போ உலக போகிறோம் அடுத்து ஒன்று வந்துச்சா இங்கேயும் குண்டு போடுவானுங்க. நம்ம எல்லாமே அழிவு. இப்போ சார் உலகத்திலேயே நல்ல பவர்ஃபுல்லாக நாடுது அமெரிக்கா, நம்ம எல்லாம் ஒத்துப்போம். அமெரிக்காக்காரன் நினைச்சா ஒரே நைட்டில் அங்கே சோமாலியா சவுத்துக்கு வழி இல்லாமல் இருக்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் பஞ்சத்தை தீர்க்க முடியும். அந்த முயற்சி எடுத்தான் அவன் கிடையாது. எவன் மேலே குண்டு போடலாம், அந்த அதிகாரத்தை எங்கே காட்டலாம்? இங்கே வெறும் ஈகோக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் பெரிய ஆளு, என் மகன் இன்ஜினியர். என்னைக்கு என் குடும்பம் சந்தோஷமா வாழுது, நாங்கள் நல்ல சோறு திங்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச எங்கள் ஆதி குடி நாங்கள் பண்ண வேலை விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கோம், நிம்மதியாக வாழ்கிறோங்கிற ஒரு அந்த தாட் ப்ராசஸே கிடையாது. எவனோ எவனையோ எவன் கூடயே கண்ணுக்கு தெரியாதவங்க கூட ரேஸுக்கு ஓடிட்டு இருக்கோம். அதான் நம்ம வாழ்க்கை. உன் வாழ்க்கை நான் வந்து இங்கே இங்கே வந்து நீ மற்றவனை பாரு, அவனை பாரு, இவனை பாரு, ஃபஸ்ட்டு உன் வாழ்க்கையை பாரு. உன் குடும்பத்துக்கு நீ நல்ல சோறு கொடுக்கலையானா கிடையாது. இன்னைக்கு சார், இன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு போறீங்க. நம்ம பூர்வீக சாப்பாடு பிரியாணியா சார்? இன்னைக்கு தமிழோட ஃபுட் என்ன கேட்டீங்கன்னா பிரியாணி. பிரியாணிக்கு நமக்கு என்னங்க இருக்கு? அதை அட்லீஸ்ட் ஊன் சோறுனா சொல்லிட்டு போ. அந்த காலத்துல குழம்பு ஊற்றி எல்லாத்தையும் கலக்கி வாருக்கு போகும்போது கட்டிட்டு போனானுங்க, அதுவே பாதி தான், ஆதி கிடையாது. ஆனால் இன்னைக்கு அதுவும் நம்ம அடையாளத்தை சுத்தமாக சார் நம்ம ஏற்கனவே ஆ
டைரக்டர் டைரக்டர் ஆக்சுவலாக உலகம்ன்றது வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ ஓகே ஆ ஆ ஆ
காலகட்டத்தில் ஃபோன் இருந்ததா? ஒரு காலத்துல ஃபோன் இருந்ததா? இல்லை. செய்தி தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபோன் வந்தது, அதுக்கப்புறம் மொபைல் வந்தது.
ஆ ஓகே ஓ ஓகேண்ணா.
இப்போ மெசேஜ் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு உலகம் அழியலை, நம்ம வந்து கரெக்டாக நடக்கலைன்றது தான் காரணம்.
ஆ
நீங்கள் உடனே நம்ம பிரியாணியை சொன்னீங்களே, நீங்கள் களி சாப்பிட்றீங்களா? களி உங்கள் வீட்டில் இருக்குதா? நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் பாருங்க, ப்ரொடியூசர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்க, ஜீன் கிழிஞ்சிருக்குது.
அண்ணே களி எங்கே விற்கிற? இல்லை அண்ணே
அந்த மாடல் ஒரு கிழிஞ்சாவே நம்ம தூக்கி போடுவோம்.
அண்ணே அதான் அண்ணே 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 சூப்பர்ண்ணே.
இன்னைக்கு கிழிஞ்சிட்டு ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க.
உங்கள் கேள்வி உங்ககிட்ட உங்க முத்தமே கொடுப்பேன். இதுக்கு தான் பதில் சொல்லுவாங்க இல்லைங்க. ஃபோன் இல்லாமல் வாழ்ந்துடலாம், சோறு இல்லாமல் சுவாசிக்க காத்து தண்ணி தான் வாழ இல்லைங்க.
இல்லை இல்லை,
வாழ்க்கையில அடிப்படை அண்ணே அடிப்படை அண்ணே அடிப்படை அடிப்படை அண்ணே அடிப்படை என்ன தேவை?
வளர்ச்சி வந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்குமே தவிர,
ஃபோனானே, ஜீனானே, சோறுனே, தண்ணினே, சுவாசிக்கிற காத்து.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
அண்ணே நீங்க அதை விட்டு அண்ணே நீங்க அது அடுத்து போயிட்டீங்க. நான்
இல்ல எனக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
சரி, கேளுங்க கேளுங்க.
நீங்க கயிறு கட்டியிருக்கீங்களே, ஒரு காலத்து நம்ம கட்டியிருந்தோமா?
ஆமாண்ணே அண்ணே கட்டலாம்.
கட்டியிருந்தாங்களான்னு கேட்குறேன்.
சரிண்ணே.
கட்டலை.
ஆ
ஆதின்னு சொன்னீங்களே, கோணம் தானே கட்டிட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணே அண்ணே.
நீங்க என்ன போட்டுட்டு இருக்கீங்க? வளர்ச்சி வளர்ச்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போமே தவிர அதுல அழிவும் இருக்கு.
ஆ
நீங்க உங்க படமே
ஒரு தான் இன்னைக்கு அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லக்கூடாது.
அண்ணே.
கங்குவா பத்தி பேசினாங்க, நான் சொல்றேன், அதுக்கும் சேர்த்து தான் வரேன், இதோடு சேர்த்து தான்.
ஆ ஓகே ஓகே.
கங்குவான்ற படம் வந்து விமர்சனம் பண்ணாங்க, நாங்க பண்ணுமா?
பொதுமக்கள்
மக்கள் பண்ணாங்க.
மக்கள் மக்கள்
பொதுமக்கள் பொதுமக்கள் அண்ணா அதான் நான் சொல்கிறேன்.
அவன் காசு கொடுத்து பாக்குறான், படம் நல்லா இல்லைன்னா வெளில வந்து கழுவி கழுவி ஊத்துவான்.
ஆமாண்ணே அண்ணே, நாளைக்கு நான்
உங்க படம் கதை நல்லா இருக்கா? கதை இருந்ததுன்னா பேசலாம், கதை
கதை கதவோடு தான் பேசுகிறேன். கதை இருக்குன்னு
ஆனா உங்க
இருந்தா பேசலாம்.
காமிக்கிறேன்.
படத்துல நீங்க வந்து அட்வான்ஸா கிராபிக்ஸ் டெக்னாலஜி தானே யூஸ் பண்ணிருக்கீங்க.
என்ன என்ன கிளைமேக்ஸ் கொடுத்துருக்கீங்க நீங்க? தீனா அவர்களுக்கு பத்து தலை காமிக்கிறீங்க, அவர் என்ன சித்தரிச்சிருக்கீங்க?
ஆ ஓகேண்ணே.
ராவணனா சித்தரிச்சிருக்கீங்களா?
கிடையாது, அதான் மாயன் டூவில் கட்டி அண்ணே பத்து தலை.
பத்து தலை அப்புறம் ஏன் காமிச்சீங்க? எந்த அரசனுக்கு பத்து தலை இருந்தது?
அண்ணே பத்து தலை காட்டினா ராவணங்கிறத நம்மளோட ரெஃபரன்ஸ் தான் நீங்கள் சொல்கிறீங்க. மாயன் டூவில் அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கேன், அதான் நான் பண்ணுறேன்.
நீ யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க பத்து தலை காமிச்சா ராவணங்க.
ஆமாண்ணே, நான் மாயன் டூவில் ரெஃபரன்ஸ் வச்சிருக்கேன். நான் அதுக்காக மா அண்ணே நான் அடுத்து அண்ணே அடுத்த கதையில அடுத்த படத்துல அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கேன்.
தமிழங்க, தமிழ மீள மாட்டாங்க.
நான் இப்பயே அதை சொல்லிட்டேன்னா கதை ரிவீல் ஆயிடும், நான் சொல்ல முடியாது. மாயன் மாயன் டூவில் அதுக்கான ஆன்சர் இருக்கு. என்ன பத்து தலை
நீங்க உங்க படத்துல கிராபிக்ஸ் நல்லா தான் இருக்கு.
ஏன் உலகம் உலகம் அழியுது உண்மையா?
என்ன?
என்னன்னா ரெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி உலகம் உண்டானுச்சு, சரிங்களா?
ஆ ஓகே ஓகே ஓகே
இன்னும் வந்து சர்வே பண்ணிட்டு தான் இருக்கு. உலகம் அழியுது உண்மையான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. நாலு வாட்டி உலகம் அழிஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா தான் படிச்சு எடுத்தீங்களா இல்ல எப்படி எடுத்தீங்க?
அண்ணே அண்ணே அதில் ஒன்று சொல்லியிருப்பேனே, நல்லா நோட் பண்ணிங்கன்னா மாயர்களின் அண்ணே மாயர்களின் கூற்றுப்படி, இது கூற்று தானே அண்ணே. நம்ம இங்கே
ஏன்னா கூற்றுனாவே யார் அது உண்மை இல்லாத பொருள், உண்மை இல்லாத பொருள்.
அண்ணே நம்ம இங்கே பேசுகிற அண்ணே
ஆனா நீங்க வந்து டைட்டில் ஒண்ணு சொன்னீங்க, இது வந்து ஒரு சித்தரிக்க கதை தான் சொல்லிருக்கீங்க. ஆனா வந்து ராவணன்லாம் வந்து நீங்க கொலை பண்ற மாதிரி காட்டுறது வந்து ஒரு தமிழை யூஸ் பண்றது அர்த்தம் அது.
ஆமாண்ணே அதைத்தான் சொல்ல கிடை அண்ணே கிடையவே கிடையாது.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராவண தமிழ்னா சிவன் யாரு?
யாரு சிவ சிவன் யாரு?
யாருண்ணே?
என்ன
சிவன் தமிழ் தானே.
ஆ
சிவன் இல்லை, ஆதிக்குடி ஆதிக்குடி தமிழ்னு போது
ராவணனுக்கு அடிமையே சிவன் தானே?
ஆ சரி ஓகே.
சிவன் யாருன்னு யார் இருப்பாரு?
சிவனை வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா அழிக்கும் கடவுள் தான் சொல்றீங்க. ஆனா சிவனை நம்ம என்ன சொல்றோம் நம்ம தமிழ் மக்கள்?
ஆ அண்ணே சிவனை அழிக்கும் கடவுள் நான் சொல்லி காக்கும் கடவுள் என்ன அண்ணே?
என்ன என்னன்னு காட்டுறீங்க அவரை? என்ன சொல்றீங்க அதுல?
தப்பு அழிச்சா அழிவே கிடையாது, தப்பு அடிச்சா அழிவே கிடையாது.
ஆ
ஏன்னா சூரசம்ஹாரம் பண்ணி ஏன்னா கொண்டாடுறோம்? ஏன்னா இது அண்ணே வதங்களை கொண்டாடி பழகிற நம்ம நம்ம இனம் யாரு?
சரி,
நம்ம இனம் தவற அழிஞ்சா தீமை அழிஞ்சா நம்ம இனம் ஆ தீமை அழிஞ்சா வதம் நம்ம அன்னைக்கு வதங்கள் பண்றதை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னா நம்ம ஃபெஸ்டிவல்ஸே ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்லையும் இது இருக்கு.
கேமரா
வதம் பண்ணா சூரசம்ஹாரம்ங்கிறது ஒரு அரக்கனை வதம் பண்றது. அண்ணே ஒரு சித்தரிச்சிருக்கேன், அது ரா ராவணன் தாங்கிற முடிவு நீங்கள் வராதீங்க. ராவணன்னா பேர் ராவணன் வச்சிருப்பேன். நான் வீராசுரன் ஏன் வச்சிருக்கேன்னா ராவண யாருன்னு பார்ட் டூல பார்ப்பீங்க, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
என்ன இன்னொன்னு மேடம் கங்குவா சொன்னாங்கல்ல, அதுக்கு வாழ்த்துக்கள் தான், அதுக்கு அதுக்கு வாழ்த்துக்கள் தான்.
அண்ணே கங்குவா வேர்ல்ட் கிளாஸ் கிராஃபிக்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. ஆ
இப்போ தேட்டர்ல யூடியூப்ஸ் உங்க படத்தை எடுத்தாதான் ப்ரொமோஷனே ஆகும்.
ஆமாம், தேட்டர்னா புரியுங்க
தேட்டர்ல விடுவீங்களா? தேட்டர்ல ரிவ்யூஸ் எடுக்க
பப்ளிக் ரிவ்யூ எடுத்தா பப்ளிக் ரிவ்யூ
தியேட்டர்ல ரிவ்யூ எடுக்க,
வராங்களா யூடியூப்ல?
எடுத்தாங்கன்னா அவங்க படம் வந்து
அண்ணே என் படத்துக்கு எடுத்துக்கண்ணே, நான் அலோ பண்ணுறேன்.
நிறைய பேரு பேசினாதான் ஓடும்.
ஆனா தியேட்டர்ல அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
அண்ணே.
அவங்க அவ்வளோ அண்ணே, நான் நான் ஒருத்தன் இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு சின்ன துளி புதுசாக வந்திருக்கேன். நான் வந்து இண்டஸ்ட்ரியில என்ன எதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் முடிவு வர்றதுக்கு நான் யார்? அங்கே ஒரு குழு இருக்கு. அவங்க ஆனால் என் படத்துக்கு ஏன்னா தனி தனிப்பட்ட உரிமை எனக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவ்யூ பப்ளிக் ரிவ்யூ எடுங்க.
அந்த மாதிரி தானே எல்லா விஷயமும்.
பப்ளிக் பிடிச்சிருந்தா படம் பார்க்கணும். நான் அதுக்கு ஓப்பன்.
ஆனா இந்த போன வாரம் ஏழு படம் ரிலீஸ்
மேம்
ஓகேண்ணே.
சரிங்களா? அதுல ஒரு படம் வந்து ஓடிடி ரிலீஸ், ஆறு படம் தேட்டர் ரிலீஸ் சரிங்களா?
ஆமாண்ணே.
தேட்டர் ரிலீஸ்ல வந்து எந்த படமும் வெளியே வரல. பெரிய ரெண்டு ஜாம்பவான் படமே வெளியே வரல சரிங்களா?
ஆமாம்
ஏன் வரலன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்பவுமே எடுத்து எல்லாரும் போடுவாங்க.
ஆமாம்
அந்த விஷயம் வந்து தேட்டருக்குள்ள யாருமே உள்ள போய் நாங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கூட எங்களை அலோவ் பண்ணல.
ஓகே.
இப்போ வந்து எல்லா ப்ரொடியூசரும் கதறாங்க. என்ன கதறாங்கன்னா, நானா இப்ப நீங்க வந்து சம்பாரிச்சு போயிட்டீங்க, நீங்க பேசுவீங்க, ஆனா நாங்க வந்து சம்பாதிக்க போறோம், எங்களை வழிவிட மாட்டீங்களா சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா வந்து எந்த வித தேட்டர் ஓனர்ஸும் சரி, திருப்பூர் சுப்பிரமணியார் அவரும் இருந்தாலும் சரி, எந்த யாரும் சரி சாய்க்கிறது கிடையாது. ஒரே ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நட்சத்திர நடிகருக்கு மட்டும் இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, மத்த எந்த நடிகரும் சப்போர்ட் பண்றது இல்லை. அது எப்படி வந்து நீங்க வந்து எடுத்து போய் வெளியே காட்ட போறீங்க?
ஆனால் இது என்னன்னா உண்மைதான். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது படத்துக்கு உண்மையிலே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது படத்தை அழிக்குது. நீங்கள் தான் இப்போ சொன்னீங்க டெக்னாலஜி வளர்ச்சி எப்படி வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குமோ ஒரு விஷயத்தை அழிக்கணும். அதே மாதிரி தான் இந்த ரிவ்யூவும் அதுக்கு ஈக்குவல். நீங்கள் எவன் பாயிண்ட் ஆஃப் யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்குறீங்கன்னு இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கண்டிப்பாக படத்தை கொண்டு போய் நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ரிவ்யூ மிக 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 முக்கியம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு படம் சுமாராக இருக்க படத்தை மிகப்பெரிய செய்கையை செஞ்சு முடிச்சிடுறாங்க. அது கொஞ்சம் தப்பிக்க வாய்ப்பு இருக்க படம் தப்பிக்கவே முடியாமையும் போயிருது. அது ப்ரொடியூசர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு பண இழப்பை கொடுக்கறதுனால அவங்க அதுக்கு பயப்படுறாங்க. இந்த இன்செக்யூரிட்டியும் இருக்குன்னு இல்லை நல்லதும் இருக்குது. நான் ரெண்டு சைடையும் பார்க்குறேன். இதை என்ன என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா நான் படம் எடுத்துக்க நம்பிக்கையில் சரி மக்களோட ஓட்டிங் மக்களோட ரியாக்ஷன் கரெக்டாகும் நம்புகிறேன். அதனால நான் ஓப்பனாக இருக்கேன். நீங்கள் ரிவ்யூ போய் பண்ணுறது
மேம் நீங்க வந்து அரசியல் ஓகே
தமிழ் சினிமாவில தமிழ் சினிமாவில இது மாதிரி ஒரு சிஜி இவ்வளவு நேரம் பார்த்தது இல்ல. என்ன காரணம்? இது ஏதாவது நம்ம ரெக்கார்ட் பண்ணிருக்கோமா இந்த இவ்வளவு நேரம் சிஜில?
ஓகேண்ணே
ஆ சரி, என்ன ஏன் கேட்கிறேன்னா, தமிழ் சினிமாவிலே நாங்கள் இவ்வளவு இவ்வளவு நேரம் சிஜி பார்த்தது இல்லை.
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம பாகுபலியில கூட ஒரு சில சீன்ஸ் தான் வரும். எவ்வளவு நேரம் ஃபுட்டேஜ் கொடுத்துருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
ஆனால் மோர் தென் நாங்கள் உருவாக்குனது more than one one hour C G பண்ணோம். அந்த ஒன் ஹவர் சிஜியை நாங்களே சில விஷயம் தரம் கம்மியாக இருக்குன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணி ஒரு நாற்பத்தி மூணு நிமிஷம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உள்ள கேரி பண்ணியிருக்கோம். அது அப்படி கிடையாது. நான் தமிழ் சினிமா எதுவும் பார்த்துடலாம். என்னுடைய பேசிக் பேக்ரவுண்ட் நான் இருபது வருஷம் முன்னாடி நான் ஒரு கிராஃபிக் டிசைனர், என்னுடைய சிஜி தான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அந்த பேஸில் நான் படம் பண்ணதுனால எனக்கு சிஜியை விசுவலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. எனக்கு அதுக்கேற்ற கற்பனை கதை இருந்தது கையில். ஸோ அதனால் என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சது. கதையும் இதுக்கு நான் நான் எனக்கு அந்த சிஜி தெரியுங்கிறதுனால எழுதும் போது கதையை வந்து ஒரு ஃபேண்டசி ஃபிலிமாக எழுத முடிஞ்சது. ஒரு கற்பனை கதை தான். ஆனால் எந்த இடத்துலையும் நம்ம என்ன வேணுமோ ஆர்கியூ பண்ணலாம். நீ உட்கருத்து என்ன சொல்கிறேங்கிறத தான் நான் சொன்னே தவிர உலகம் அழியும் நான் சொல்ற இது வந்து நான் தான் முன்னாடி கற்பனை தான் போட்டேன். It's a fantasy film. அதாவது ஒரு தவறு நடக்கும்போது சரி இந்த தவறு நடக்காமல் தான் நல்லா இருக்குமே, இவங்க சொல்கிறான் இல்லை சாமி அவன் கண்ணை குத்துன்னு குத்துனா நல்லா இருக்குமே, அவன் வயிற்றுலேயே குத்துனா நல்லா இருக்குமே, அவன் பாரு எல்லாத்தையும் வெட்டுறானே, இதெல்லாம் ஆசை தான் எல்லாத்துக்கும். அப்போ எல்லாத்துக்குமே இந்த ஆசை இருக்குது. அப்போ எனக்கும் அந்த ஆசை சின்ன வயசுல இந்த ஆதங்கம் என்ன அந்த ஆசையும் எனக்கு இருக்கு.
பிந்து மா- பிந்து மாதவி வரணுன்ற பிந்து ஏன் வராதவங்களெல்லாம்
ஏன் வரல?
ஆனால் ஆனால் இல்லை ஆனால் என்ன என்ன அண்ணே பொதுவாண்ணே
ஏன் உள்ள இது இன்க்ளூட் பண்றீங்க? பிந்து மாதவின்னு சொன்னாங்களா, அவங்களாம் நயன்தாரா ஆயிட்டாங்களா அது அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இருக்கவங்கள ஏன் தேர்ந்தெடுத்து நீங்க படத்தை நடிக்க வைக்கிறீங்க?
இல்லை அப்படி
ஏன் தமிழ் சினிமால ஹீரோயின்ஸ் இல்லையா?
அண்ணே படம் இல்லை, நான் அப்படி கிடையாதுண்ணே. இந்த கதைக்கு சரி நாங்கள் நிறைய பேர் நான் ஓப்பனாக பேசணும், நிறைய பேர்
ஒரு சின்ன படம்ன்றதுனால வர மாட்டாங்களா? இல்லை நீங்க பேமெண்ட் ஏதாவது கேட்டாங்களா? அந்த இஷ்யூவா?
இல்லை அண்ணா இல்லைண்ணே சின்ன அண்ணே சின்ன படங்கள் அவங்க வேற கமிட்மெண்ட் என்ன கமிட்மெண்ட்ல இருக்காங்கன்னு தெரியல.
வேற எதனா வேலையா இருக்கேன்ல, எதனா காரணமா இருக்கும்.
தான் நடிச்ச படம் தானே ப்ரமோஷன், அதை விட்டு வேற வேலை என்ன இருக்கு?
நான் அண்ணா
ஆனா அதாவது உங்களுக்கு தெரியுது, அப்ப நடிக்கிற ஹீரோயின்ஸ்க்கும் இன்னைக்கு தெரியணும் கேரக்டர்.
இப்போ போல்டா சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கவங்க நடிக்க
இல்லை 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 அண்ணா
இந்த மாதிரி இருக்கவங்கள நடிக்க கூப்பிடாதீங்க நான் சொல்றேன்.
கூப்பிடாதீங்கன்னு சொல்லுங்க. பேர் சொல்லியே சொல்லுங்க, பிந்து மாதவி.
பிந்து மாதவி எல்லாம் நடிக்க கூப்பிடாதீங்க. ஏன் நடிக்க கூப்பிடுறீங்க? ப்ரமோஷனுக்கே வராத நடிகைகளை கூப்பிடாதீங்க. Not only Bindu Madhavi, ப்ரமோஷனுக்கு வரணும்.
இல்லை இல்லை ரிலாக்ஸ் relax
மலேசியால இருந்து ஒரு பையன் வந்திருக்காரு, மலேசியால இருந்து வந்திருக்காரு.
அதுவும்
அந்த படம் போகணும், நல்லா தமிழ்நாட்டுல ஓடணுன்றதுக்காக வந்திருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் படத்துல நடிக்கிற நடிகை வரல அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பணம் வாங்குறீங்க. இல்ல பணம் வரலன்னு சொன்னா பணம் வரலன்னு சொல்லுங்க, இல்ல ட்வீட் போடுங்க.
ப்ரொமோஷன் வராததுக்கு என்ன டிமாண்ட் பண்றோம்?
ஏன் ட்வீட் கூட போட மாட்டீங்க? என்ன பிரச்சனை? டாக் அப். இல்ல நயன்தாரா எல்லாம் ஓப்பனா பேசுறாங்கல்ல, பேசுறாங்கல்ல, எல்லா நடிகையும் பேச வேண்டியதானே? தப்பு ஏதாவது இருந்தா அப்பதானே வெளியே வரும். எவ்ரிபடி should talk.
இல்லை
இல்ல இல்ல
ஏன்
ஆக்சுவல்
கரெக்ட்,
வரலன்றத சொல்லணும்.
அந்த ஹீரோயினை
இல்லை
அதை தான் நாங்க கேட்கறோம்.
சக்தியா காட்டிருப்பீங்க சரிங்களா?
ஆமாண்ணே ஓகேண்ணே
ஹீரோவை நம்ம சிவனா நீங்க டோட்டலா காட்டியிருப்பீங்க, அது ஓகே.
ஓகேண்ணே.
ஹீரோயினை சக்தியா காட்ட என்ன காரணம்? ஏன்னா அவங்களும் வந்து ஃபியூச்சர்ல வந்து அவங்க சக்தியா மாறுறாங்களா?
இல்லைண்ணே அது அந்த கதையோட கனெக்டே அதுதான்.
இல்ல கனெக்ட் ஆகலையே, ஏன்னா அவங்க தனியா நிக்கிறாங்களே.
இல்லை தனியாக நிற்கிறாங்க இல்லைன்னு சொல்ல, இந்த கதைக்கு சக்தி உள்ள வந்து வரத்துக்கோ கதையோட ஃப்ளோக்கோ தேவைப்படல.
இவரை பதில் சொல்ல சொல்லுங்க. இவரை பதில் சொல்ல சொல்லுங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் மேலே ஒன்று சொல்லிக்கிறேன், படம் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு சென்சார் கட்டு மாடிஃபிகேஷன் எடிட்டு, அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லியிருக்கோம்.
யாரு?
நூற்றி நாற்பத்தி ஆறு. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டு வந்துச்சு, அந்த கட்டு உண்மையில உணர்வு இருந்தால் உணர்வு இருந்தால் நீங்கள் கேட்டுங்க. இந்த உலகத்தோட ஆதியும் அந்தமும் தமிழந்தாங்கிறது ட்ரைலரில் இருக்காது, கட்டு வைக்கக்கூடாது. ஏன் தெரியல. யூடியூப் ட்ரைலர்லாம் வச்சிருக்கேன், ஏன்னா அது சென்சார் கிடையாது. நீங்கள் அதுக்கு சென்சார் போட்டீங்கன்னா வைக்க முடியாது. ஒரு படம் வரும்போது நம்மளோட நம்மளை பற்றி நம்ம பேசும்போது நம்ம ஊர்லேயே இதுக்கு அலோவ் பண்ணப்படுறதில்லை. அதற்கு காரணம் எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு சென்சார் போர்டுங்கிற போது அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்டு, அதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு ஆள், என்னால் எவ்வளோ போராட முடியும்? ஒரே ஒரு விஷயம், இந்த படம் கின்னஸில் இருக்கிறேன், தயவு செய்து எனக்கு யாராவது பேசி கின்னஸில் வாங்கிடுங்க. தொண்ணூறு நாள் இந்த படம் சென்சாரில் இருந்தது. தொண்ணூறு நாள் நூற்றி நாற்பத்தாறு கட்டு கதற விட்டாங்க. அதுக்கப்புறம் படம் வெளியே வந்திருக்கு. எல்லா கட்டுக்கும் அக்செப்ட் பண்ணனால மட்டுமே இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன். இருபத்தொம்பதாம் தேதி படம் வெளியே வருது. ஆனால் நான் என்ன சொல்றேன், எனக்கு கட்டு குட்டாக்கிடுச்சு அஞ்சாறு வருஷமா பண்ணி தேத்திட்டோம். வேற எவனாவது மாட்டினாலும் முப்பத்தாறு நூற்றி நாற்பத்தாறு கட்டில் அவனுக்கு ஒன்றுமே இருக்காது. ஆ அப்படின்னா கட் பண்ணுறாங்க, தா அப்படின்னா ஏ தமிழ் வந்துடக்கூடாது. எல்லாத்தையுமே கட்டினா நம்ம நம்ம ஊரில் அண்ணா பேசுறது சில விஷயம். படத்தில் நான் அஞ்சு கெட்ட வார்த்தைகள் வந்து கட் பண்ணிங்க, நானே ஒத்துக்கிட்டேன் தப்புனே, குழந்தைங்க படம் பார்க்க போகிறாங்க, நான் கட் பண்ணிக்கிறேன், நானே மியூட் பண்ணிக்கிட்டேன். நான் எங்கள் ஊர் ஆதி ஆதி வந்தமும் தமிழன் தான், ஃபைன், அதை கட் பண்ணுங்கிறாங்க. அது மட்டும் போராடி நிறுத்தி எப்படியோ போராடி கெஞ்சி வாங்கிட்டேன். சிவன் படத்துல சிவனுங்கிற பேரை எங்கேயுமே சொல்லக்கூடாது.
ஃபர்ஸ்ட் கட்டு அதான். ஃபர்ஸ்ட் கட்டு சிவன் எங்கேயுமே மென்ஷன் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டேன். ஓ சிவன் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போறாரு, பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றாரு. நான் வந்து ஒரு அவதாரம் பூமியில பிறந்திருக்கேன்னு காட்டினா, இந்த பூமிக்கு வந்தா நம்ம தர்மங்கள் ஒண்ணுதான். கடவுளே வந்தாலும் நம்ம அனுபவிக்கிற பசி பட்டினி எல்லாத்தையும் பார்த்து தான் அவன் காதல் காமம் எல்லாத்தையும் கடந்தான் வரணும். இதை தான் அவன் சி அந்த காலத்திலே வந்து மகாபாரதத்திலே அப்படிதான் கிருஷ்ணனுங்கிற கேரக்டர் எல்லாத்தையுமே கடந்தது. மகாபாரதம் முடிஞ்சு போகும்போது எல்லாம் போகும்போது கிருஷ்ணன் செத்து போயிட்டாரு, கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவதாரங்கள் பூமியில் தோன்றினால் நான் என்ன பருவனும் இந்த என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அவரை விட சிவன் அவதாரமா இருக்கலாம், எனக்கு டவுட்டாவே இருக்கு, இருக்கலாம். யார் வேணுமா இருந்தால் இவங்க இருக்கலாம், இவங்க இருக்கலாம், யார் வேணுமா. சிவன்கிறத நீ உனக்குள்ள இருக்கிறது தான் சிவன், உனக்குள்ள இருக்கிறது தான் சிவம். ஒன்ன நீ are the creator. இந்த படத்துல நான் உருவாக்குறேன், இந்த படத்தோட சிவன் நானே.
மகா மகாபாரதம் நடந்த கதையா?
இந்த அண்ணா அண்ணா எழுதுனது தான் சொன்னேனே, அந்த காலத்தையே எழுதி வச்சாங்கன்னு சொன்னேன்.
மகாபாரதம் நடந்த கதையா? மகாபாரதம் இப்ப மகாபாரதம் சொன்னீங்க. யாரோ ஒரு ஒருத்தர் எழுதுனதை வச்சு மகாபாரதத்தெல்லாம் ஒப்பிடாதீங்க.
அண்ணே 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 எல்லா அண்ணே நான் உங்களுக்கு சொல்றேனே, எல்லாமே எழுதப்பட்டதுண்ணே.
அவனுக்கு தேவையானதை அவங்க எழுதியிருக்கிறாங்க.
இன்னைக்கு இன்னும் இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் எடுத்த கதையை கொய்யால எப்படி இருந்திருக்காங்க பாரு அப்ப அப்படின்னு ஒருத்தன் பேசுவான். இதுவும் ஒரு நான் கற்பனை பாதியும் கேள்விப்பட்ட பாதியும் படித்த பாதியும் எல்லாத்தையும் கலந்து எடுத்தது தான். ஆனால் இதுவே நாளைக்கு ஃபேக்ட். எடுக்கிற எல்லாமே ஃபேக்ட். அந்த காலத்து மன்னர்களுக்கு செலவச்சோம் செலவச்சோம் கும்பிட ஆரம்பிச்சோம், கும்பிட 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 சாமி ஆயிட்டாங்க, கோயில் கட்டிட்டோம். அதை வச்சு நீ உள்ள வரா நீ உள்ளவான்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனால் சிம்பிளான மேட்ரு, நம்ம வீட்டில் எவனா செத்தா சாமி, பக்கத்து வீட்டுக்காரன் செத்தா பேய், இதெல்லாம் நம்புறோமா?
சூப்பர். இது இத மாதிரி படம் எடுங்க தலைவா.
நம்புறோமா? இதானா இதான் இதான் பிரச்சனையே. இங்க பிரச்சனை என்னன்னா அவன் அவன் டைமென்ஷன் தான் வாழ்க்கையை பார்க்குறோம். இதான ஃபேக்ட், வேற எதுவும் இல்லை. மிச்சப்படி ஒரு விஷயம் என்ன, படத்தை வெள்ளியா வரவங்களாம் நிஜ வாழ்க்கையில வில்லி கிடையாது, படத்துல கதாநாயகி வரவங்க நிஜ வாழ்க்கையில கதாநாயகியா கிடையாது.
சார் இந்த
இதுதான் ஆ
அப்புறம் இன்னொரு கேள்வி சார், தாடி உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால ஹீரோவுக்கு அவ்வளவு தாடி தேவையா?
என்ன அண்ணா
தாடி உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால, ஏன்னா அவர் முகமே தெரியல, இங்க பார்த்தா இன்னும் ஸ்மார்ட்டா இருக்காரு.
அண்ணா நான் சொல்றேன் என்னன்னா, ஆதி சிவன் காட்டினர்ல, காட்டின ஆதின்னு காட்டினர்ல, ஆதி அடிக்கடி போய் சேவ் பண்றதுக்கு அப்போ சலூன் இருந்தே அவனை ஓப்பன் பண்ணல, அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால விட்டேன் தாடியை விட்டேன், வேற எதுவும் இல்லை.
தீனா என்ன தீனா
பாருங்க, வில்லன் வந்து தாடி இல்லாம இருக்காரு.
அதான்
சொல்லுங்க, எடுத்துக்காட்டு தீனா சொல்லுங்க, படத்துல தான் வில்லன் அவரு.
தீனா தீனா சார்
அண்ணா அவர் வேலை வேற உலகத்துல இருந்து வந்ததுனால அங்க சலூன் ஆரம்பிச்சிட்டாங்க போல, இங்க இல்லைண்ணே, அதான பிரச்சனை.
தலைவர இந்த சுவார்.
அப்பதான் அடுத்த சின்ன படங்களுக்கு ஆதரிப்பாங்க. இந்த படத்தை இந்தியாவில் கொண்டு வந்த பிவிஆருக்கும் மண்டே வேர்ல்ட் பிரீமியர் பண்ணாங்க மலேசியாவில். எஃப்எஸ்டி ஃபைவ் ஸ்டார் ட்ரேடிங் சொல்லி லோட்டஸ் ஃபைவ் ஸ்டார் கம்பெனி, அதுக்கு டாக்டர் சாய் சுதன் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் வெளியே கொண்டு வரேன்டான்னு சொல்லி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு பத்து சின்ன படம் போய் டாக்டர் சாய் சுதனை போய் அப்ரோச் பண்ணலாம், அவர் ஹெல்ப் பண்ணுவார். கிரியேட்டிவான படங்களுக்கு உதவி செய்கிற நாலு பேரும் நம்ம ப்ரொமோட் பண்ணி ஆகணும். எஃப்எஸ்டி உண்மையிலே பெருசாக உதவி இருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஏ ப்ரொடக்ஷன் சேர்ந்து மலேசியாவில் வேர்ல்ட் ப்ரீமியர் பண்ணாங்க, நல்ல வரவேற்பு. வெறும் பத்து தேட்டர் கொடுத்தது நீங்கள் நாற்பது தேட்டருக்கு மாத்திரம்னு இப்போ பேசிட்டு இருக்காங்க மலேசியாவில். உண்மையிலே ஒரு தமிழ் படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை சின்ன படம் தமிழ் படத்துக்கு கொடுக்குறத நான் பெரிய கிராஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் புது முகங்கள் புது டீமோட வரனா சின்ன படம் தான் நான் இங்கே சொல்லிப்பேன்.